அப்படின்னு கேட்க சொல்றாப்ல. அப்படி கேளு அப்படின்னு. தலையே போயிட்டா அப்புறம் எப்படி தகவல் வெளியில போகும் அப்படின்னு சொல்ல இவர். அந்த தகவல் தான் வெளியில போக கூடாதுங்கிறேன். எப்படி சொல்றாரு பாருங்க. தலையே போனாலும் எப்படி தலையே போயிருச்சுங்கிற தகவல் கூட வெளியில போக கூடாதுங்கிற.
நாம் தமிழர் கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், பிரபாகரன் உடன் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்துள்ளார்.
என்ன எங்க அண்ணன் சொல்றாப்புல, எனக்கு படிப்பிக்கும் போது தலையே போனாலும் தகவல் வெளியில போகக்கூடாது, தகவல் வெளியில கொண்டு போற மாதிரி ஆட்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடாது எனக்கு சொல்றாப்புல. தலையே போனாலும் தகவல் வெளியில போயிடக்கூடாது. அது ராணுவ அரசியலுக்கு சரி, மக்கள் அரசியல் எனக்கு படிப்பிக்கும் போது அது சொல்லும்போது நான் சிரிக்கிறேன். தலையே போனாலும் தகவல் வெளியில போகக்கூடாது, அப்படிப்பட்ட ஆட்கள் அருகில் இருக்கணும். இது எங்க அண்ணன் மட்டும்தான் செல்லமா அவர்கிட்ட பேசுவாப்புல, பொட்டண்ணன் மட்டும். மற்றவங்க எல்லாம் அமைதியா இருப்பாங்க. அண்ணன் வயதை ஒத்தவர், அவர் மூத்தவர் கூட பேச மாட்டாங்க. இவரு பேசுவாப்புல, எடுத்து கொடுப்பா. என்னட்ட சொல்ல கேட்க சொல்றாப்புல, தலையே போயிட்டா தகவல் எப்படி வெளியில போகும் அப்படின்னு கேட்க சொல்றாப்புல. அப்படி கேளு அப்படின்னு. தலையே போயிட்டா அப்புறம் எப்படி தகவல் வெளியில போகும் அப்படின்னு சொல்ல இவரு. அந்த தகவல் தான் வெளியில போக கூடாதுங்கிறேன். எப்படி சொல்றாரு பாருங்க. தலையே போனாலும் எப்படி தலையே போயிருச்சுங்கிற தகவல் கூட வெளியில போக கூடாதுங்கிற. எப்படிப்பட்ட ஆளு பாருங்க, அந்த மாதிரி ஆளு. நம்ம எப்படிப்பட்ட பூநகரியில சண்டை நடக்குது. அண்ணன் வந்து தமிழ்ச்செல்வனுக்கு கால் போயிருது, ஒரு கால் போயிருது, அந்த சண்டையில தான் போயிருது. இன்னொரு போராளிக்கும் பக்கத்துல கால் போயிருது. காடே அதிர்ற மாதிரி அவர் கதறி அழுகிறாப்ல, வலி தாங்க முடியல. அண்ணனுக்கும் கால் போயிருச்சு. இந்த காலோட இழுத்து இழுத்துக்கிட்டு அந்த கதறிக்கிட்டு இருக்கிற தம்பிக்கிட்ட போறாப்ல. போய் இதை யார் சொல்றாப்ல, எங்க அண்ணன் சொல்றாப்ல, உங்க ஆள் எப்படிப்பட்ட ஆளுன்னு, அவனுக்கு இருக்கிற நகைச்சுவை உணர்வு அவ்வளவுன்னு சொல்லி சொல்றாப்ல. தமிழ்ச்செல்வன் நான் போகும்போது இறந்து 90 நாட்கள் ஆயிருது. ஆனாலும் அவரு அதை நினைவூட்டுறாரு. அது எப்படின்னா இப்படி கிட்ட போயிட்டு, அல்லாத ஏன் அழுகிற, ஐயோ அண்ணா கால் அண்ணா, அண்ணா கால் அண்ணா அப்படின்னு ஒண்ணு. இவருக்கு கால் போயிருச்சு, எனக்கு என்னடா போயிருச்சுன்னு அவர் சொல்லல. அல்லாத அல்லாத அங்க பாரு, அவனை பாரு, தலையே போயிருச்சு, அழுதுகிட்டா இருக்கேன் அப்படின்னு. அந்த நேரத்துல கூட அவர் அப்படி அப்படி நகைச்சுவையா அப்படி சொல்றாப்புல அவன் அந்த போராளிகிட்ட, டேய் பக்கத்துல ஒருத்தன் தலையே போயிருச்சு, கழுத்தே போயிருச்சு, பேசாம இருக்கான்டா, நீ ஏன்டா கால் போனதுக்கு கேத்துற, புரியுதா, கழுத்தே போயிருச்சு சும்மா கிடக்குறான். அப்பா அவ்வளவு உறுதியான இதெல்லாம் ஒரு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.